தேவ சமூகத்திலே ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை மனதார உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னென்ன காரியங்கள் தடைபட்டிருக்கிறது சகல விதமான நன்மைகளாலும் இந்த எட்டாவது மாதம் கர்த்தரை திருப்தியாக்கி நடத்தி செல்வாராக. அல்லேலூயா. அப்படியே வேதத்துக்கு நேராக நம்முடைய சிந்தனைகளை திருப்பலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனம். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதல் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். அல்லேலூயா. இனி நீ அழுது கொண்டிராய். சத்தமாய் சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, இனி நீ அழுது கொண்டிராய். அல்லேலூயா. அப்படியே சிரிச்சுட்டே சந்தோஷமா சொல்லுங்க, இனி நீ அழுது கொண்டிராய். ஆமென். அல்லேலூயா. அப்படியே ஒரு தேவ மகிமை இறங்குகிறது. அல்லேலூயா. வார்த்தையை சொல்லுகிற நேரமே வார்த்தையுடைய வாக்குத்தத்தங்கள் உரிமையாக்கப்படுவதாக. எந்தெந்த காரியங்களினால் அழுது துடித்து கொண்டு வந்திருந்தீர்களோ நாளை இந்த வாக்குத்தத்தமான அபிஷேகத்தின் வல்லமை இருதயங்களுக்குள்ளே கிரியை செய்வதாக. வார்த்தையின் வல்லமை, வாக்குத்தத்தின் வல்லமை அந்த வார்த்தையுடைய உரிமையாக்கி கொள்வார்களாக. இனி நான் அழுவது இல்லை, காரணம் கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருவார். நான் தோற்று போன ஸ்தானங்களிலே, கண்ணீர் வடித்த ஸ்தானங்களிலே என் அழுகையின் தெய்வம் ஆனந்த களிப்பாய் மாற்றுவாராக. அழுத பகுதிகள் எல்லாம் ஆனந்த பகுதிகளாய் மாறுவதாக. இனி நீ அழுது கொண்டிராய். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுதுதான் அழுக வரும் தெரியுமா? இருதயம் அப்படியே உடைகிற போது, இருதயம் அப்படியே கனத்து போகிற போது, எதிர்பாராத வேதனைகள் இருதயத்தை தாக்குகிற போது, நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படுகிற போது, வாழ்க்கையில இழப்புகள் சந்திக்கிற போது நம்மை அறியாமலேயே கண்களிலிருந்து கண்ணீர் வரும், அழுகை வரும். ஆனா நிறைய பேர் நாடக மேடைகள்ல நடிப்பாங்க அழுகிறது மாதிரி. அது அழுகை அல்ல, கிளிசரின் போட்டு தன்னுடைய அழுகையை அந்த நாடகத்துல நடிச்சு காட்டுவாங்க. ஆனா ஒருபோதும் தேவ பிள்ளைகளோட வாழ் துக்கம் தொண்டை அடைக்கிற போது யாரும் நடிக்க மாட்டாங்க. உண்மையிலேயே என்ன வந்துரும்? அழுகை வந்துரும். ஆனா இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், இனி நீ அழுது கொண்டிராய். சில பேர் இந்த வார்த்தையை கேட்ட உடனே நீங்க நினைக்கிறீங்க, ஆவியானவர் சொல்லுகிறார், நான் எப்படி அழாம இருக்க முடியும்? என் பிரச்சனைக்கு பரிகாரம் ஏற்படாவிட்டால், என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாகாவிட்டால், நான் எதிர்பார்த்த காரியம் எனக்கு கைகூடி வராவிட்டால் நான் எப்படி அழாம இருக்க முடியும்? அழுகைதான் என் வாழ்க்கையில இருக்கிறதே, என் கண்ணீரை யார் துடைக்க முடியும் அப்படின்னு சில பேர் இருதயத்துக்குள்ள நீங்க நினைக்கிறதாக ஆவியானவர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே அவர் வார்த்தையில் உண்மையுள்ள தெய்வம், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தெய்வம். இனி நீ அழுது கொண்டிராய் என்று சொல்வாரானால் அந்த வார்த்தையுடைய அடுத்த பகுதி சொல்லுகிறது, ஒரு கூப்பிடுதல் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த எட்டாவது மாதம் எனக்கு மறு உத்தரவு அருளுகிற ஒரு மாதம், எனக்கு பதிலை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு மாதம், என் ஜெபத்தினுடைய பதிலை நான் பெற்றுக் கொள்ளுகிற மாதம், என் கண்ணீரை தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஒரு மாதம்.
எப்பேற்பட்ட கட்டுகளாய் இருக்கலாம். ஒருவேளை அதனுடைய அழுகைக்கு முற்றுப்புள்ளியே இல்லை, வாழ்க்கை வரைக்கும், சாகிறது வரைக்கும் இந்த அழுகதான் எனக்கு அப்படின்னு வந்திருக்கிறீங்களா? அவர் உண்மை உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர். இனி நீ அழுது கொண்டிராய் என்ற வார்த்தை எத்தனை பேர் உண்மையாய் இது எனக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார் என்று விசுவாசிக்கிறீர்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதாக. அல்லேலூயா. ஆனா அழுகை நம்முடைய வாழ்க்கையில பல விதங்களிலே வருகிறது. கீழ்ப்படியாமை ஆகிற போது பாவத்தினால அழுகை வருகிறது. பாவத்தினுடைய சம்பளம் மரணம். கீழ்ப்படியாமையினால தேவனை விட்டு விலகி போகிற போது, தேவனுடைய அன்பை விட்டு விலகி போய் திரும்ப நாம வருகிற போது ஒரு அழுகை வரும் பாருங்க. தேவனுடைய அன்பை விட்டு விலகி போயிட்டு அந்த சகோதரி ஒரு காரியத்தை சொன்னாங்க. அந்த மனோ என்கிற ஒரு சகோதரனை குறித்து உண்மை சம்பவம் சொன்னாங்க. மறுபடியும் அந்த ஆண்டவருடைய பாதத்தை பற்றி பிடித்த போது ஒரு அழுகை. அல்லேலூயா. அப்படி அழுகை பல விதங்களிலே இருக்கலாம். ஆனா சில நேரங்களில இந்த பெண்களுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அழுகையே அவங்களுடைய ஒரு பலம், ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுடைய ஆயுதம் என்னன்னா கண்ணீர். கண்ணீருக்கு எல்லாருமே என்ன செய்திருவாங்க, அப்படி சரண்டர் ஆயிருவாங்க. நேற்றைய தினத்துல ஒரு சகோதரி எனக்கு தொலைபேசி மூலமாக பேசினாங்க. அப்ப அந்த சகோதரி சொன்ன காரியம், என் பையன் நான் அழுதா தாங்கிக்கிடவே மாட்டான். நான் அழுதுட்டோம்னா அவன் ஒருவேளை பயங்கரமா தப்பு பண்ணியிருப்பான், குறும்பு பண்ணிட்டு தான் வருவான். அப்படியே நான் அவனை பார்த்து எதுவும் அவனை திட்ட மாட்டேன், அவனை பார்த்து அப்படியே அழுவேன். அழுத உடனே வந்து கெட்டி பிடிச்சிட்டு சொல்லுவான், வேற என்ன வேணாலும் சொல்லுங்க, ஒரு கம்பு எடுத்து வேணா என்ன செய்யுங்க, எனக்கு ரெண்டு அடி வேணா தாங்க, ஆனா இந்த என்ன பார்த்து இப்படி அழுதிங்க பாத்தீங்களா, என்னால இதை தாங்கிக்கிடவே முடியல அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்ன காரியம், இதைத்தான் என் மருமக பயன்படுத்தி என் மகனை ஒரு அடிமையாக்கி வச்சுட்டா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப யோசிச்சு பார்த்தேன், அந்த அம்மாவுடைய கண்ணீருக்கு அந்த மகனால கட்டுப்படுகிறான். இதே மா அதனாலதான் என் பையன் இன்னைக்கு ஒரு அடிமை மாதிரி இருக்கிறான், அவன் வேலைக்கு போகிறான். அந்த அம்மா சொல்லி ரொம்ப அழுதாங்க. எனக்கு ரொம்ப அழுகையா இருந்து. பகலெல்லாம் வேலைக்கு போகிறான், இரவு வந்தா மருமகள் அப்படியே உட்கார்ந்துருப்பா, என் பையன் தான் சமையல் வேலையெல்லாம் பண்ணணும், என்னால அது தாங்கவே முடியல சிஸ்டர், தயவு செய்து இதுக்கு எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சம்பவத்தை சொன்னாங்க. நான் நினைப்பேன், எப்படி இவன் இப்படி இந்த மருமகளுக்கு அடிமையானா, என் பையன் தானே அப்படின்னு நான் நினைச்சேன். இப்பதான் எனக்கு புரியுது, கண்ணீருக்கு அடிமையா இருக்கா என் மருமக. அவ அழுதுட்டான்னா இவன் அப்படியே அவனுடைய கஷ்டம், வேலை, வேர்வை, வேதனையோட வருவான். வந்தா ஒரு கப்பு டீ கொடுக்க மாட்டாளான்னு என் இருதயம் ஏங்கும். என் பையன் அவ்வளவு கஷ்டத்தோட வீட்டுக்கு வந்தானே, ஒரு கப்பு தண்ணி என் மருமக எடுத்து கொடுக்க மாட்டாளுன்னு இருதயம் அப்படியே ஏங்கும். ஆனா கொடுக்க மாட்டான். ஆனா நான் கொடுத்தா சொல்லுவேன், என்ன ரொம்ப பாசம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு எனக்கு பயமா இருக்கு, என் மகனுக்கு கொடுக்கவும் முடியல, ஆனா என்ன பண்ண வைக்க முடியல, கொடுக்காம இருக்கவும் முடியல, வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உட்காந்து வேலையை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த காரியத்தை என்னை கேட்பதற்கு. ஆனா இந்த நாளிலே இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டிருந்த போது ஆண்டவர் எனக்கு அதை உணர்த்தினார். சில சில பேரு அந்த கண்ணீரை ஒரு தவறா பயன்படுத்துறாங்க.
எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாம கண்ணீரை தவறாக பயன்படுத்துறாங்க. சிம்சோனை பாருங்க, தெலீலாள் அழுது நயப்படுத்தின உடனே தன்னுடைய பலத்தை எல்லாம் சொல்லிட்டான். அந்த சிம்சோனால ஒரு தெலீலாள் அழுகிறாள், ஒரு வேசி அழுகிறாள். அந்த அழுகைக்கு முன்னாடி இந்த சிம்சோன், விருத்த சேதனமுள்ள இந்த இந்த தசரே விரதமுள்ள இந்த சிம்சோன் கேவலம் ஒரு தெலீலாளுடைய அழுகைக்கு முன்பதாக அவன் விழுந்து போகிறான். அப்படி என்றால் அழுகை பல விதங்களிலே உண்டு. இந்த அழுகைக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த அழுகைக்கு பிரயோஜனமே கிடையாது. நியாயாதிபதிகள் அந்த பதினாறு பதினான்காம் வசனத்துல இந்த ஏழு நாளும் வந்து தெலீலாள் அவனுக்கு முன்பாக அழுது அவனை நயம் பண்ணுகிறாள். எப்படியாவது எனக்கு அந்த விடுத விடுகதையை சொல்ல வேண்டும் என்று அழுது அவனை நயம் பண்ணி அவனுடைய வாழ்க்கையினுடைய பிரதிஷ்டையை குலைக்கிறவளாக மாறிவிட்டாள். ஒருபோதும் நம்முடைய அழுகை மற்றவர்களுடைய பிரதிஷ்டையை குலைக்கிறதாக மாறிவிடக் கூடாது. கரங்களுடைய தலையிலேயோ சொல்லலாமே. மறுபடியும் சொல்லுகிறேன், நம்முடைய அழுகை தேவ திட்டத்தை உடைக்கிறதாகவோ, தேவ சித்தமில்லாத காரியத்துக்கு பிரயோஜனப்படுத்தப்படுகிறதாகவோ, நம்முடைய அழுகை பிரதிஷ்டையை உடன்படிக்கையை உடைக்கிறதற்கு ஏதுவான அழுகையாய் மாறிவிடக் கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சிலுவையிலே சிலுவை சுமந்து கொண்டு போகிற போது சியோன் குமாரத்திகள் அவர்களை பார்த்து அவரை பார்த்து அழுகிறாங்க. அப்பதான் அவர் சொல்றார், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், காரணம் நான் இந்த பாதை வழி போக வேண்டும். இந்த சிலுவை சுமந்தால் மட்டுமே, இந்த பாடுகளை நான் அனுபவித்தால் மட்டுமே மனுக்குலம் மீட்டெடுக்கப்படும். மனுக்குலம் மீட்கப்பட வேண்டுமானால், பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் இந்த சிலுவை மரணம் நிச்சயமா நான் அனுபவித்தாக வேண்டும். காரணம், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர். ஆகவே நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னார். ஆனா இந்த இடத்துல சொல்லுகிறார், நீ இனி அழுது கொண்டிராய். அப்படி என்றால் காரணம் இல்லாத இடங்களிலே, அநேக இடங்களிலே நம்முடைய அழுகையை வேஸ்ட் பண்றோம். எதற்காக அழ வேண்டும் என்று தெரியாமல் தேவையில்லாத காரியங்களிலே நாம் அழுகிற போது நம்முடைய கண்ணீர் ஒரு துருத்தியில் சேர்க்கப்படுவது இல்லை. ஒரு முறை ஒரு கண்ணீர் துளிகள், இரண்டு கண்ணீர் துளிகள் இணைந்து பயணம் போகிறதாம். டிராவல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க, ரெண்டு கண்ணீர் துளிகள் அப்படியே டிராவல் போகுது. அப்போ ஒரு கண்ணீர் துளி கேட்டுதான், நீ எங்க இருந்து வருகிறாய், நீ உன்னுடைய பிறப்பிடம் என்ன, நீ எப்படி இந்த கண்ணீர் துளியாய் வர காரணம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே அந்த கண்ணீர் துளி தன்னுடைய சோக கதையை சொல்லிச்சான். நான் கடந்து வந்த பாதை எனக்கு என்னுடைய ஒரு சகோதரியினுடைய கண், ஒரு பெண்மணியினுடைய கண்ணிலிருந்து தான் நான் பிறக்கப்பட்டேன், பிறப்பிக்கப்பட்டேன், கண் கண்ணீர் துளி நான் வந்தேன். ஏனென்றால் குறிப்பிட்ட ஒரு நபரை திருமணம் செய்யவில்லையே என்று ஒரு ஏக்கத்தினால வந்த ஒரு கண்ணீர் துளிதான் நான் என்று அந்த முதல் கண்ணீர் துளி தன்னுடைய கதையை சொல்லிச்சான். இன்னொரு கண்ணீர் துளி சொல்லிச்சான், சரி அப்படியா, அப்ப என்னுடைய கண்ணீர் துளி என்னன்னா, என்ன இன்னொரு சொல்லிச்சான், அந்த இன்னொரு சகோ இன்னொரு நபருடைய கண்ணீர் துளியிலிருந்து வந்தது, ஒரு ஆண் மகனுடைய கண்ணீரிலிருந்து வந்த துளி அப்படின்னு சொல்லிச்சான். சரி, உன்னுடைய சோக கதை என்னன்னு கேட்டோன்னே சொல்லிச்சான், அந்த குறிப்பிட்ட அந்த சகோதரனை திருமணம் பண்ணினதுனால் வந்த கண்ணீர் துளி அப்படின்னு சொல்லிச்சான். ஒண்ணு வந்து தான் விரும்பின நபரை திருமணம் பண்ணாததுனால வந்த கண்ணீர் துளி, இன்னொன்னு அதே நபரை திருமணம் பண்ணின ஒரு சகோதரி வடிச்ச கண்ணீர். அப்படி என்றால் கண்ணீர் துளிகள் வந்து கண்ணீர் வந்து பல விதங்களில இருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் எந்த ஒரு சந்தோஷமா எது கிடைச்சாலுமே ஒரு நிறைவு இருக்காது. இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா நம்முடைய கண்ணீர் துளிகள் தேவையில்லாம வேஸ்டா சிந்திரக்கூடாது. பரலோகத்துல ஒரு முறை ஆண்டவர் ஒரு நபருக்கு ஒரு தரிசனத்தை காட்டினாராம். அங்கு இரண்டு குவளைகள் வைக்கப்பட்டிருக்கிறதா. ஒண்ணுல பாத்தீங்கன்னா கண்ணீர் நிரம்பி நிரம்பி வலிச்சுட்டே இருக்குதான் அந்த குவளையிலிருந்து. இன்னொன்னுல பார்த்தா கொஞ்சோல இருக்குதான். இந்த இந்த நபர் ஆண்டவரை பார்த்து சொன்னாரா, ஆண்டவரே இந்த ரெண்டு கண்ணீர் இந்த குவளையெல்லாம் ஒரு கண்ணீர் குவளை அப்படி பாத்திரம் நிரம்பி வழிகிறதே, இதுதான் என்னுடைய கண்ணீர் துளிகள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆண்டவர் சொன்னாரா, இது வந்து உன்னுடைய தேவைகளுக்காக உன்னுடைய காரியங்களுக்காக நீர் வடி நீ வடித்த கண்ணீர் துளிதான் இந்த குவளையெல்லாம் பொங்கி அப்படி ஆறா ஓடிட்டு இருக்கு, பிரயோஜனமே இல்ல. ஆனா நீ ஆத்துமாக்களுக்காக என்னுடைய நாம மகிமைக்கு ஏதுவாய் வடிச்ச கண்ணீர் பார்த்தேன்னா அந்த உள் அந்த அந்த குவளையினுடைய அடி பாகத்துல கொஞ்சோல அப்படி இருக்கிறது ஆண்டவர் காட்டினாராம். ஆண்டவர் எதை விரும்புகிறார் தெரியுமா? அவருடைய நாமத்துக்காக, அவருடைய நாம மகிமைக்கு ஏதுவாக நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் சிந்த வேண்டும். ஏன் அதுக்கு சொன்னேன்னா, பெண்களாகி நம்முடைய அநேகருடைய வாழ்க்கையில எதற்கெடுத்தாலும் என்ன வரும் தெரியுமா? முதலாவது கண்ணீர். நம்முடைய கண்ணீர் வேஸ்டா சிந்திரக்கூடாது, வேஸ்டா போயிடக்கூடாது. தேவையில்லாததுக்கெல்லாம் நாம் அழுதுருவோம். ஒருபோதும் அப்படி நம்ம தேவையில்லாததுக்கெல்லாம் சிந்தினோம்னா கண்ணீர் அது வேஸ்டா போயிடும். ஆனா நாம் அவருடைய கண்ணீரை துடைக்கிறவர்களாக நாம் மாற்றப்பட வேண்டும். அவருடைய கண்ணீரை நாம் துடைக்கிறவர்களாக மாற்றப்படுகிற போது நம்முடைய கண்ணீர் அவருடைய துருத்தியிலே சேர்த்து வைக்கப்படும். என் கண்ணீர் இப்படி துருத்தியில் அல்லவோ வைத்திருக்கிறீர். அப்படி நம்முடைய கண்ணீர், நம்முடைய அழுகையின் சத்தம் நம்முடைய கண்ணீர் அப்படி துருத்தியில் போய் சேர வேண்டுமானால் பிரயோஜனமான விதத்திலே நம்முடைய அழுகை இருக்க வேண்டும். ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே அந்த நகோமியை கட்டிப்பிடித்து ஓர்பாலும் ரூத்தும் அழுதார்கள். ஆனால் ஓர்பாளுடைய அழுகை பிரயோஜனம் இல்லாத அழுகையாய் போய்விட்டது. ஓர்பாள் அழுதாள், மறுபடியும் மோவாபுக்கே போய்விட்டாள். நல்ல கவனமா கேளுங்க கவனிங்க. ஓர்பாள் அழுதாள், மறுபடியும் மோவாபுக்கே போய்விட்டாள். ஏன் அழுதாள்? நகோமியை பற்றி கொண்டு அழுதாள், நகோமியை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுதாள், என் மாமியே என்று அழுதாள். ஆனால் வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை.
வாழ்க்கையிலே மாற்றம் இல்லாதபடியினாலே மறுபடியும் தன்னுடைய பழைய வாழ்க்கைக்காக அந்த மோவாபுக்கு நேராக போகிறதை நாம பார்க்க முடியும். ஆனா இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், இனி நீ அழுது கொண்டிராய். இனி நீ அழுது கொண்டிராய் என்றால் பிரச்சனைக்கு பரிகாரம் வருகிற போதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எக்ஸாம்பிளா சொல்றேன், நீங்க வெளியே போயிருக்கிறீங்க, உங்க வீட்டுக்கு வருகிற போது உங்க பிள்ளை பயத்தினால உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறான், இல்ல ஏதோ ஒரு காரியத்தினால மனபாரத்தினால உங்கள் மகள் அழுது கொண்டிருக்கிற போது நீங்க உங்க பிள்ளைய பார்த்து சொல்லுவீங்க, இனி நீ அழாத, என் காரணம் என்ன தெரியுமா, நான் வந்துட்டேன், அம்மா வந்துட்டோம்ல, இனி நீ அழக்கூடாது என்று சொல்லுகிறது மாதிரி சாதாரணமான ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்து சொல்லுவாங்க, நான் வந்துட்டோம்ல, நான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டேன், இந்த பிரச்சனையை நான் சமாளிக்கிறேன், இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிட்டேன், நீ அழாதே என்று சொல்லுகிறதுக்கு விட அதிகமாக இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு தலைப்பு தான், இனி நீ அழுது கொண்டிராய். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இனி நீ அழுது கொண்டிராய். இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. சரி, அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வருகிறது, அழுகிற தன்மை வருகிறது. அழுகிற போது நிச்சயமாக பதிலையும் ஆண்டவர் தருகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே ஆகாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவள் சத்தமிட்டு அழுதாள், சத்தமிட்டு அழுதாள். ஆகார் இந்த சாராயினுடைய அடிமை பெண். இவள் சத்தமிட்டு அழுகிறாள். சத்தமிட்டு அழுத அந்த கண்ணீரை, அந்த அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். என் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். என் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் நிச்சயமாய் கேட்டபடியினால்தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய். ஆகாருடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆபிரகாம் கேட்க தவறிவிட்டார், சாராள் கேட்க தவறிவிட்டாள். யாருமே அந்த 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 ஆகாருடைய அந்த சத்தத்தை கேட்க எல்லாரும் தவறிவிட்டார்கள். ஆனால் அந்த ஆகாருடைய அழுகை சத்தத்தை, அந்த அடிமை பெண்ணின் அழுகை சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஒருவேளை உங்களுடைய கண்ணீரை யாருமே கவனிக்க தவறி இருக்கலாம், உங்களுடைய அழுகையின் சத்தத்தை எல்லாரும் கவனிக்க தவறி இருக்கலாம். ஆனா கர்த்தர் கேட்டார், கர்த்தர் அற்புதத்தை செய்தார். கர்த்தர் கேட்டார். அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த வனாந்தரத்திலே கர்த்தர் ஒரு நீரூற்று உறவை உண்டு பண்ணினார். ஒரு புதிய அத்தியாயத்தை ஆண்டவர் ஆரம்பிச்சுட்டாரு. வனாந்தரம் தான், வனாந்தரமான வாழ்க்கை தான். ஆனா அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்ட போது அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவராயிருந்தபடினாலே இனி நீ அழுது கொண்டிராய் இந்த வார்த்தை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் இந்த ஆகாருக்காக ஒரு வனாந்தரத்திலே நீரூற்று உண்டாக்கப்பட வேண்டும். அந்த ஆகாருக்கு அடிமை பெண்ணாகி ஆகாருக்கு அவர் அற்புதத்தை செய்வாரே. ஆனால் தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவ சமூகத்திலே வந்து ஆண்டவரை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடவர்களாகிய தம்மால் தெரிந்து கொண்ட கொள்ளப்பட்டுள்ள விஷயத்திலே அவர் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ?
நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? உங்கள் அழுகையை கண்டு அவர் கடந்து போகிறவர் அல்ல. நிச்சயமாக உன் அழுகைக்கு பலன் உண்டு, உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீர் கண்ணீர் விடாதபடி உன் கண்ணிமைகளை அடக்கிக் கொள், நிச்சயமாக உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சில நேரங்களில் நம்மால் அடக்கிக் கொள்ள முடியாதபடிக்கு அழுக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இந்த வார்த்தை என்னை அதிகமாய் தொட்டது. ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே யோசேப்பு அழுகிறதற்கு இடம் தேடினான். சில நேரங்கள்ல நாம் அழுகிறதுக்கு கூட இடம் இருக்காது. இந்த வார்த்தையை வாசிச்சு உண்மையிலே நான் அழுதேன். எவ்வளவு நேரம் வாசிச்சிருக்கிறேன் இந்த ஆதியாகம புத்தகத்தை, எவ்வளவு நேரங்கள் வாசிச்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தை வாசித்த போது யோசேப்பு அழுகிறதற்கு இடம் தேடினான். இடம் தேடுறாரு. அந்த பென்யமீனுக்கு தன்னை அந்த அந்த சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிற போது தன்னால தன்னை கட்டுப்படுத்த முடியாதபடிக்கு அழுகிறதற்கு இடம் தேடினார். சில பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், எனக்கு சத்தம் போட்டு அழணும் போல இருக்கு, ஆனா எனக்கு அழுகிறதற்கு கூட என் வீட்டுல எனக்கு ஏன் கேட்பாங்க, என்ன பதில் சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு வாழ்க்கையில யாரிடத்துலயுமே பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில என் வாழ்க்கையில நான் அடிக்கடி இதை நினைச்சு பார்ப்பேன். ரொம்ப சில நேரங்கள் ரொம்ப வேதனையா இருக்கும், யாரிடத்துலயுமே பகிர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருதயம் கனத்து போய் மேல சபையில வந்து உட்கார்ந்து பார்த்தா கூட ஆட்கள் உட்கார்ந்து இருப்பாங்க, சத்தம் போட்டு அழணும் மாதிரி இருக்கும். ஆனா அநேக நேரங்கள்ல நான் அழுகிற ஒரே ஒரு இடம் எங்க தெரியுமா? அந்த குளியலறையில போய் நல்ல பைப்பு தண்ணியை நல்லா திறந்து விட்டுருவேன். திறந்து விட்டா வெளியில யாருக்கும் கேட்காது. நல்ல சத்தமா தண்ணியை திறந்து வச்சுட்டு உள்ள நின்னுட்டு எவ்வளவு அழணுமோ சத்தம் போட்டு நல்லா அழுதுட்டு நல்லா ஃப்ரீயாய் முகத்தை கழுவிட்டு வெளியே வந்துருவேன். நான் இதை யோசிச்சு பார்த்து இந்த யோசேப்பை நினைச்ச உடனே சில காரியங்கள் எனக்கு நினைவுக்கு வந்தது. ரொம்ப மனசு அப்படியே உட்கார்ந்து நினைச்சு கொஞ்ச நேரம் அழுதேன். யோசேப்பு அழுகிறதற்கு இடம் தேடினான். எங்க போய் நான் அழ முடியும்? ஏன்னா இடம் கணவனிடத்துல அந்த ஒரு ஒரு சகோதரி இருக்கிற கணவனிடத்துல அழ முடியாத காரியங்கள் இருக்கலாம், பிள்ளைகளிடத்துல சொல்லி அழ முடியாத காரியம் இருக்கலாம், சொந்த தாய் தகப்பன் எந்த உறவுகளிடத்திலும் சொல்ல முடியாத காரியங்கள் இந்த யோசேப்புடைய வாழ்க்கையில இப்ப பார்வோன்கிட்ட சொல்லி அழ முடியல, தன் சொந்த சகோதரன் சொல்லி அழ முடியல, அந்த தனக்கு இருக்கிற எல்லா உத்தியோகஸ்தர்கள் இருக்கிறாங்க, எல்லா உத்தியோகஸ்தர்களிடத்திலையும் இந்த யோசேப்பால இப்ப சொல்லி அழ முடியல. ஒரு இடத்தை தேடுகிறான். அருமையாய் அன்பு பிள்ளைகளே, அன்பு சகோதரியே, அழகூட என்னால முடியல, அவ்வளவு வேதனை இரு இருதயத்துக்குள்ள இருக்கிறது என்று இடம் தேடுகிற ஒரு நிலைமையில வந்திருக்கிறீங்களா? நிச்சயமாகவே யோசேப்பினுடைய சிறையிருப்பை மாற்றி அந்த எல்லா சகோதரர்களும் தேடி வந்து அந்த யோசேப்பை வணங்குகிற அளவுக்கு பதினோரு நட்சத்திரங்களும் யோசேப்பை வணங்கினது. அந்த யோஸ் பதினெட்டு பதினோரு நட்சத்திரங்களும் சூரிய சந்திரனுமே வந்து வணங்குகிறது இந்த இந்த யோசேப்பை. பதினோரு அரிக்கட்டுகளும் வந்து இந்த ஒரே அரிக்கட்டை வணங்க வைத்தது. காரணம், அழுகிறதுக்கு கூட இடம் கிடையாது யோசேப்புக்கு. அவ்வளவாய் உடைக்கப்பட்ட யோசேப்பு, நொறுக்கப்பட்ட யோசேப்பு, மறக்கப்பட்ட யோசேப்பு. ஆனால் நாளே கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட நிலைமையில யாரும் இருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய், இனி நீ அழுது கொண்டிராய். யாரிடத்திலுமே வேதனையை சொல்ல முடியாம, யாரிடத்திலுமே பாரத்தை பகிர்ந்து கொள்ள முடியாம தனக்குள்ளேயே பாரத்தை அடக்கி வைத்துக் கொண்டு இருக்கிற அருமையான அன்பு சகோதரியை நாளை கர்த்தர் சொல்லுகிறார், நீ அடக்கி கொள்ளாதே, நீ அடக்கி கொள்ளாதே, நிச்சயமாகவே உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம அழுகிறது அநேக நேரங்கள்ல மனுஷரை பார்த்து அழுகிறதுனால நம்முடைய பிரச்சனைக்கு பரிகாரம் மாறி போகிறது, தள்ளி போகிறது, கால தாமதம் உண்டாகிறது. ஆனா ஒரே ஒரு காரியம், நாம் அழுக அழ வேண்டிய ஒரு இடம் தேவனுடைய பாதம். எஸ்தரின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் பாதத்தில் விழுந்து அழுதாள். எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் பாதத்தில் எல்லாம் முன்குறிக்கப்பட்டது, நாள் முன்குறிக்கப்பட்டது. அந்த யூத ஜனங்கள் கொன்று அழித்து நிர்மூலமாக்கப்பட வேண்டும் என்று நாள் முன்குறித்த அந்த சூழ்நிலையிலே இந்த எஸ்தர் ராஜாத்தி அழுத ஒரே ஒரு இடம் தெரியுமா? ராஜாவின் பாதத்தில் விழுந்து அந்த தீவினையை அகற்றி போடும்படியாக, அந்த யூத ஜனங்களுக்கு விரோதமாய் குறிக்கப்பட்ட அந்த நாளை அகற்றி போடும்படியாக, காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணும்படியாக இந்த எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் பாதத்தில் விழுந்து அழுதவுடனே ஒரு பூரியம் பண்டிகை உண்டாயிற்று. அல்லேலூயா. காரியம் மாறுதலாய் முடிந்தது, காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூதரானவர்கள் தங்கள் பகைஞரால் அழிக்கப்பட வேண்டிய அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படியாக காரியம் மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா. ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன், அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவது இல்லை. ஆமென். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவது இல்லை. சத்தமா சொல்லுங்க, என் குடும்பத்திலே அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் கேட்கப்படுவது இல்லை, கேட்கப்படுவது இல்லை. அலறுதலின் சத்தம், மரண சத்தம், அழுகையின் சத்தம், கூக்குரல் சத்தம், வேதனையின் சத்தம், அலறி துடிக்கிற சத்தம் என் குடும்பத்திலே கேட்கப்படுவது இல்லை, கேட்கப்படுவது இல்லை. இனி நீ அழுது கொண்டிராய். அல்லேலூயா. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல இந்த தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு போயிட்டு, சிக்லாகின் அனுபவம், சிக்லாகின் அனுபவம் எல்லாம் இழந்து போயிட்டு தாவீது பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான், பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான். ஆனால் ஒன்று கூட குறைவில்லாதபடிக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். எல்லாம் இழந்து போயிட்டோ, சுட்டரிக்கப்பட்டு போயிட்டோ, எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டு போயிட்டு, இனி எக்காரணம் கூட மறுபடியும் புதுப்பிக்க கூடாத சூழ்நிலையிலே தாவீது தனக்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் தேவ சமூகத்திலே அழுத போது அந்த முப்பதாம் அதிகாரத்திலே ஒரு வசனம் சொல்லுகிறது, ஒன்று கூட குறைவு விடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான். எதெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ, எந்தெந்த நன்மைகளை, எந்தெந்த ஆசீர்வாதங்களை வாழ்க்கையில இழந்திருக்கிறீர்களோ, தேவ சமூகத்தில் அழுத உங்களுடைய வாழ்க்கையிலே, ராஜாவின் பாதத்திலே, தேவனுடைய பாதத்திலே அழுத உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கு எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. அல்லேலூயா.
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் தேவ சமூகத்திலே வருவார்கள். நான் அவர்களை என் ஜெப வீட்டிலே கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன். ஜெப வீட்டிலே கொண்டு வந்து மகிழ பண்ணுகிற ஒரு தெய்வம். ஜெப வீட்டில எதுக்கு வருகிறோம் தெரியுமா? அவரால் மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்திலே ஆண்டவர் அந்த மரியாள் என்கிற ஸ்திரீயை பார்த்து கேட்கிறார், ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? ஏன் அழுகிறாய்? சரியான ஒரு கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? நம்முடைய பதில் என்ன? மரியாள் அந்த ஆண்டவரை பார்த்து சொன்ன, என் ஆண்டவரை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க, தோட்டக்காரர் என்று நினைத்து அந்த இயேசுவை நோக்கி அவள் சொல்லுகிறாள், என் ஆண்டவரை யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டார்கள், அதனால் நான் அழுகிறேன். இந்த நாள்ல நம்ம ஒவ்வொரு பேரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ ஏன் அழுகிறாய்? உன் அழுகையினுடைய காரணம் என்ன? ஏன், என்ன ரீசன், எதற்காக அழுகிறாய்? என்ன பதில் நாம வச்சிருக்கிறோம்? எதுக்காக நாம் அழுகிறோம்? எதை நினைச்சு அழுகிறோம்? எந்த காரியத்துக்காக அழுகிறோம்? யாருக்காக நாம் அழுகிறோம்? எந்த காரியத்துக்காக நாம் அழுகிறோம் என்பதில் தான் நம்முடைய அழுகையினுடைய முற்றுப்புள்ளியே அடங்கி இருக்கிறது. இந்த ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ ஏன் அழுகிறாய்? அவள் சொல்லுகிறாள், என் ஆண்டவரை எடுத்து கொண்டு போய் விட்டார்கள். என் ஆண்டவரை என்னால இப்ப பார்க்க முடியல. என் ஆண்டவர் இப்ப என் கூட இல்ல. என் ஆண்டவரை என்னால உணர முடியல. என் ஆண்டவருடைய பிரசனத்தை, தொடுதலை, அந்த அணைப்பை, அந்த பிரசனத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, தேவனால் வருகிற நன்மை என்னால உணர முடியல. காரணம், மூன்று நாளாயிற்று, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஆண்டவர் சொல்லுகிறாள், ஸ்திரீயே ரபூனி, திரும்பி பார்த்தாள், தன் போதகரை அடையாளம் கொண்டு கொண்டாள். அல்லேலூயா. தன்னுடைய அழுகையினுடைய சரியான பதில். ஏன் அழுகிறோம்? நீங்க யோசிச்சு பாருங்க. இவ்வளவு நாள் எந்தெந்த காரியங்களுக்கு அழுதிருக்கிறீங்க? பிரயோஜனம் இல்லாத அழுகைகள் அநேகம் இருக்கும். காரணம் இல்லாத அழுகைகள் அநேகம் இருக்கும். தேவன் தந்திருக்கிற நன்மைகளை நினைத்து பார்க்கிற போது, தேவன் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதங்களை நினைத்து பார்க்கிற போது, இல்லாதவைகளுக்காக அழ வராது. எவ்வளவு ஆச்சரியமாய் என்னை நடத்துகிறார், இவ்வளவு ஆச்சரியமாய் என்னை நடத்துகிறார், என்னை பாதுகாக்கிறாரே, என்னை தப்புவிக்கிறாரே. இருக்கிறவைகளுக்காக தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல பழகுகிற போது தேவையில்லாத அழுகைகளுக்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம். தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத அழுகைகள், தேவையில்லாத கண்ணீர் வாழ்க்கையில வருகிற போது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம இழந்து போயிடுவோம். தேவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அன்னாள் அழுதாள், அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. கொடுக்க வேண்டியவரிடத்தில் தன்னுடைய பாரத்தை கொடுத்து விட்டாள். ஒரு மாதம் இருக்கும், ஒரு ஒரு சரியான ஒரு வேதனை என் இருதயத்துக்குள்.
அந்த நாட்களில் நடந்த சம்பவம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நீதான் நீதான் பிரச்சனை, நீதான் நீதான். அது அது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்தது. சில சில காரியங்கள் எனக்கு தெரியாத காரியங்கள், நினைச்சு கூட பார்க்க முடியாத காரியங்கள் எல்லாம் அப்படின்னு ஒரு பழிக்கு உள்ளாக்கப்பட்டவளா நான் மாறினேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனை. அதனால ஒரு உபவாச கூட்டம், கடந்த சனிக்கிழமை உபவாச கூட்டம், அப்படி தேவ சமூகத்தில் உட்கார்ந்த உடனே ஒரு பாடல் மூலமாக கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். இந்த பாடலை பாடிப்படினால பல கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன், என்னால் அப்படி அழுகை கட்டுப்படுத்தவே முடியலை. கண்ணிலிருந்து அப்படி அழுகழுகையா வந்துட்டே இருக்கு. உண்மையிலேயே சொல்றேன், அந்த பிரச்சனைக்கு அந்த அழுகையோடு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை உண்டு பண்ணினார். அப்புறம் நான் அதை யோசிச்சு கூட பார்க்கல. அப்புறம் என் மனசு துக்கமே வரல. ஏன்னா துக்க முகமா இருக்கவில்லை. ஊற்ற வேண்டிய இடத்தில் நம்முடைய பாரத்தை ஊற்றி விட்டதுக்கு அப்புறம், கொடுக்க வேண்டிய இடத்தில் நம்முடைய பாரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அழக்கூடாது. அழுதுட்டோம்னா நாம பிரச்சனையை தூக்கி சுமக்கிறோம்னு அர்த்தம். சுமக்கிறவரிடத்தில் நம்முடைய பாரத்தை ஏற்றுக்கொள்ளுகிற பாரத்தை கொடுத்து விட்டு நாம ஃப்ரீயா இருக்கணும். சரி, முடிக்க போகிற நாள்ல வசனம், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடல் சத்தத்திற்கு அவர் உருக்கமா இறங்கி உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். அல்லேலூயா. ஆனா எல்கானா அன்னாளை பார்த்து கேட்டாரு, நீ ஏன் அழுகிற? யூஸ் கிடையாது, பிரயோஜனம் இல்லை. கேட்டாரு, அன்னாளே நீ ஏன் அழுகிற? ஆனால் அன்னாளுடைய பிரச்சனைக்கு எல்கானாவானால் பதில் கிடைக்கப்படவில்லை. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற, ஏன் அழுறாய்? ஏன் நீ அழுகிற? ஏன் நீ அழுகிறாய்? ஏன் நீ சஞ்சலப்படுகிறாய்? ஏன் நீ துக்கமுகமா இருக்கிறாய் என்று கர்த்தர் நாள் நம்மை பார்த்து கேட்டுவிட்டு ஒரு காரியத்தை சொல்றாரு, இனி நீ அழுது கொண்டிராய். அருமை அன்பு பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த காரியத்துல இன்னைக்கு நீங்க வேதனையோடு வந்திருக்கிறீங்களோ தேவ சமூகத்துல உள்ளத்தை ஊற்றிருங்க. ஆண்டவர் இன்னைக்கு நீ என்னோடு சொல்லியிருக்கிறீங்கப்பா, இனி நீ அழுது கொண்டாயின்னு சொன்னீங்களே ஆண்டவரே, இந்த ஆகஸ்ட் மாதம் என் வாழ்க்கையில என் அழுகைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருகிற நாளா இருக்கட்டும், என் பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் உண்டாகிற நாளா இருக்கட்டும் என்று எத்தனை பேர் கேட்கிறீங்களோ அப்படி இருக்கிற இடங்களை ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. அன்பு தகப்பனே, மகிமையின் ஆவியானவரே, பரிசுத்தத்தின் ஆவியானவரே, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, இந்த மேலான மகிமைக்காக நன்றி ஆண்டவரே, இந்த பிரசனத்துக்காக நன்றி ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி ஆண்டவரே, எங்கள் மீது வைத்திருக்கிற அளவு கடந்த அன்புக்காக நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொருடைய கண்ணீரை துடைக்கிற கர்த்தருடைய கரம் ஆமென் வெளிப்படுவதாக. கண்ணீரை துடைக்கிற கர்த்தருடைய கரம் வெளிப்படுகிறபடியால் நன்றி ஆவியானவரே. இனி நீ அழுது கொண்டிராய் இந்த வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. அநேக சாட்சிகளை ஆண்டவர் எழுப்பப்படுவீராக. நாளிலே தேவனுடைய சமூகத்தில் எல்லா பாரங்களையும் எல்லா கவலைகளையும் இறக்கி வைத்துவிட்டு வருகிற நாட்களிலே ஜீவனுள்ள அற்புதமான சாட்சிகளாக ஒவ்வொரு பேரும் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. தேவர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் தருகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.